ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashions. நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வருங்க. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, தீபாவளி, நிறைய ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்குது ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே. எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி கலெக்ஷன்ஸ், நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக நியூ கலெக்ஷன்ஸ் தான். ஷார்ட் செயின் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொனில் ஏடி ஸ்டோன் டாலர் வச்ச மாதிரி எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ்அவும், அழகான ஒரு கிவ்அவேவும் கொடுத்துடலாம். இந்த அழகான ஓம் டாலர் தான் உங்களுக்கு இந்த வீடியோக்கான கிவ்அவே. நல்ல ஒரு பெரிய சைஸ் ஓம் டாலர். நீங்கள் தங்க செயின் வச்சுருந்தா கூட நீங்கள் ஆட் பண்ணி போட்டுக்கலாம். இது உங்களுக்கு சேல்ஸுக்குமே உங்களுக்கு அவைலபிள் வரும். ஒரு பீஸோட விலை 150 வரும், 150 ரூபா வரும். இதுதான் இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு கிவ்அவேவாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ்அவேல நீங்கள் வின் பண்ண ஒவ்வொருத்தருமே நம்ம வாட்ஸ்அப்பை காண்டாக்ட் பண்ணி கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வாங்கினவங்களுக்கு தெரியும். நீங்களும் இதில் வின் பண்ணலாம். நம்ம வீடியோவுக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் வின் பண்ணலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். பாக்ஸ் கட்டிங்கில் நம்ம ஏடி ஸ்டோன்ஸ் டாலர் கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன், நல்ல ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த dollar original AD stone dollar, white stones வச்சா மாதிரி. இந்த செயின்மே நல்ல ஒரு திக்கான பாக்ஸ் கட்டிங், 18 இன்ச்சஸ். உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நான் கொடுக்குறேன். 499 வரும். டாலரோட சேர்த்து உங்களுக்கு 499 வரும். ஏன்னா உங்களுக்கு இது வந்து ஒரிஜினல் ஏடி ஸ்டோன் டாலர், உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இது வந்து 24 இன்ச்சஸ்லேயுமே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் கட்டிங் வச்சு எந்த செயினில் வேணால் நீங்கள் இந்த ஆட் பண்ணி போட்டுக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ரூபிலையுமே பேட்டர்ன் இருக்குது. இந்த டாலர்ஸ் பாருங்கள். நீங்கள் எது வேணால் புக் பண்ணிக்கலாம். ரூபி ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரியும் இருக்குது, ப்ளெயினாகவும் இருக்குது. 499 தான். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக தீபாவளிக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சீரக சம்பா, கோதுமை, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த கோதுமை செயின் பாருங்கள். 18 இன்ச்சஸ்லேயுமே ரொம்ப க்யூட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் கோதுமை செயின் ரொம்பவே அழகாக இருக்குங்க, க்யூட்டாக இருக்கும். 18 இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250 வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். சாரிங்க, 199 மட்டும்தான் நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 250 ரூபாய்க்கு கொடுத்த செயின் தான் இது. வந்து ஐம்பொன்னில் கேரண்டி வரும். நம்ம 8 பிடி 10 பிடிலாம் கோதுமை செயின் பார்ப்போம்ல, சேம் அதே குவாலிட்டியில் வர ஒரு கோதுமை செயின். நல்ல ஒரு மீடியம் சைஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நெக்கில் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு சவரத்தில் நீங்கள் ஒரு சவரத்துலேருந்து 2 சவரத்தில் எடுத்து போட்டிருக்கீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸோடு இருக்கும். 199. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோ.
நெக்ஸ்ட் நம்ம டிஸ்கோ செயின். இது ஓல்டு மாடலாக இருந்தாலுமே ரொம்பவே அழகாக இருக்குங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். 8 புடியில் உங்களுக்கு, சாரிங்க, 18 இன்ச்சஸ் செயின் தானே பார்த்துட்ருக்கோம். இது 8 புடியிலுமே வருது உங்களுக்கு. இது ரொம்ப நல்லா இருக்குங்க, ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நிறைய பேர் ஓல்டு மாடல் இது ரொம்ப நம்ம பார்த்துருப்போம். இந்த டிஸ்கோ செயின் சொல்லுவாங்க, நல்லாவும் இருக்கும். கழுத்தில் போடும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு ஓல்டு மெமரிஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே உங்களுக்கு 199 தான், 199 ரூபா மட்டும்தான். நம்ம பிளெயின் செயின் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இந்த 18 இன்ச்சஸ் செயின் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கழுத்தில் தின்னாக வேர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஒவ்வொரு செயினுமே ஒரு ஒரு டிசைன்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ஒரு மாதிரி ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரிலாம் நீங்கள் சூஸ் பண்ணலாம். 18 இன்ச்சஸில் கேரண்டி. நீங்கள் சீல் செக் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே 199 ரூபா மட்டும்தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் நம்ம எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் தங்க செயின் போட்டிருக்க மாதிரியே இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. இந்த செயின்லாம் நீங்கள் கழுத்தில் போட்டிங்கன்னா ஒரு ஒரு சவத்தில் செயின் எடுத்து போட்டிருக்காங்க அப்படி தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு செயினோட லுக் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாக்ஸ் கட்டிங்கில் இது வந்து நியூ மாடல். பட்டர்ஃப்ளைல ஹேங்கிங்ஸ் வரா மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க இந்த செயினை. பாக்ஸ் கட்டிங்கில் மேலே ரெண்டு இடத்துல உங்களுக்கு பால்ஸ், இந்த மிடில் மட்டும் வருது பால்ஸு. சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கிட்ஸ்க்கு கூட நீங்கள் பட்டு பாவாடை சட்டை போட்டு போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்களும் யூஸ் பண்ணலாம். சாரி கட்டியுமே இந்த மாதிரி நெக் செயின் நிறைய பேர் இப்போ போடுறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு 450க்கு கொடுக்குறோம். 450 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செயின் பாருங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா க்யூட்டாக இருக்குது. அப்படியே சன்னமான்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி தின்னாக ரொம்ப நல்லா இருக்குது செயின். இது ஒரு நியூ மாடல் உங்களுக்கு. டாலர் இந்த மாதிரி க்யூட்டாக ப்ரிட்டியாக இருக்குது. இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா வரும். 250 தான். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு எல்லாருக்குமே மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன் சீரக சம்பா செயின். 18 இன்ச்சஸில் இந்த சீரக சம்பா செயின் போட்டாலே எல்லாருமே வாங்கிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப தின்னாக அந்த சீரகை சம்பா செயின் நம்ம இது வந்து ரொம்ப மெலிசாக கழுத்தில் இருக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பேட்டர்ன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 260 ருபீஸ் வரும். ஹோல்சேல் ப்ரைஸ் தான் எதுவுமே கொடுத்துருக்கோம். 260 ரூபா வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். வேர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தின்னா கழுத்தில் வந்து தங்க செயின் மட்டும்தான் சொல்லுவாங்க. இது யாராலுமே உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்கும். ஒரு சவரத்தில் போட்டிருக்காங்க தான் சொல்லுவாங்க. 260 மட்டும்தான் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு அதே சன்னமான பேட்டர்னில் உங்களுக்கு செயின் 18 இன்ச்சஸில் டாலர் மட்டும் உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் ஒயிட்டில் இந்த மாதிரி. இதுவுமே 260 தான். 299 கொடுத்த எல்லாமே உங்களுக்கு இப்போ 260 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம நெக் செயின் போடும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நம்ம சாரியில் நெக் செயின் போடும்போது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். 260 தான். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்ல இன்னும் கிராண்டாக உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் லக்ஷ்மி பெண்டன்ட் வச்சு ரொம்பவே க்யூட்டாக இருக்குங்க. இது பெண்டன்ட் வச்சு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். அப்படியே அச்சசல் தங்கத்தில் இருக்கா மாதிரி தாமரையில் மகாலட்சுமி டபுள் சைடுமே உங்களுக்கு வரும். ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மாடல்ஸு. ரெண்டு சைடுமே உங்களுக்கு மகாலட்சுமி 18 இன்ச்சஸ் மிடில் இது மாதிரி போல்ஸ் வருது. க்யூட்டாக இருக்குங்க. அழகாக நீங்கள் ட்ரெடிஷ்னல் லுக்காக இருக்கும். நீங்கள் நெக் செயின் சாரீ கட்டி போடும்போது உங்களுக்கு இது வந்து 450 மட்டும்தான். 499 கொடுத்தது 450க்கு கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் அதே பாக்ஸ் கட்டிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி நெக்கில் ஒரே ஒரு ஏடி ஸ்டோன் பால் இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்களா ட்ரெடிஷ்னல் லுக்காக. அதே மாதிரி தான் இதுவுமே. இது 360 வரும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். செயின் வந்து பார்த்திங்கன்னா 18 இன்ச்சஸில் இந்த பாக்ஸ் கட்டிங் செயின். நம்ம பிளெயின் செயினே உங்களுக்கு 299 அந்த மாதிரி கொடுப்போம். இந்த மாதிரி பால்ஸ் வச்சு ஏடி ஸ்டோன்ஸ் பால்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஒரு சவரம் பேட்டர்னில் அப்படியே தின்னாக நீங்கள் இருக்கிறதுலே ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் நான் இது சொல்லுவேங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. ரொம்ப தின்னாக கழுத்தில் இருக்கிறதே தெரியாத மாதிரி எப்பயுமே ரொம்ப மெலிசாக நெக்கில் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி இது மாதிரி பால்ஸ் வச்சா மாதிரி இது ஆல்ரெடி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதுக்காகவே எடுத்துகிட்டு வந்தது. அவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு தின் பேட்டர்ன். இது வந்து உங்களுக்கு 250 தான். நெக்கில் இருக்கிறதே தெரியாதுங்க, அவ்வளோ தின்னாக இருக்கும். அதே மாதிரி இந்த அழகாக இந்த கோல்டன் போல்ஸ் அப்படி மைனூட்டாக சூப்பர் ஃபினிஷிங்ஸ்.
எதுவுமே ஒரு சவரம் பேட்டர்ன் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் 24 இன்ச்சஸில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்கும் இந்த மாடல். ஒரே மாதிரி செயின் வேர் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடலாம். 18 இன்ச்சஸில் சூப்பராக இருக்கும். 250 மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. 250 ரூபா மட்டும்தான். 250 வரும் இது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவுமே டிஃப்ரெண்ட் ஏடி ஸ்டோன்ஸ். உங்களுக்கு 299 கொடுத்தது இப்போ 250. இது போல்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன், குட்டி குட்டி குட்டியாக போல்ஸ் வச்ச மாதிரி இந்த மாதிரி மணி வச்சு. இதுவுமே 250 தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்ஸ்க்கும் நீங்கள் போடலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட மாதிரி ட்ரெஸ்க்கு மேட்ச் பண்ணியும் நீங்கள் போடலாம். 250 மட்டும்தான். இந்த செயின் ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நல்ல சர்க்கிள் பேட்டர்னுங்க. இதெல்லாம் நல்லா இருக்குங்க. திருப்பா ஒரு 2 சவரத்தில் 3 சவரத்தில் எடுத்து போட்டிருக்காங்கன்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு 260 வரும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே அப்படியே கொடுக்குறோம். 260 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.